Kavin real estate Suresh பேசுகிறேன். நம்ம பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா Kundrathur registration office nearby ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது ரெண்டு வீடு, 24 ஃபீட் ரோடில் இருக்குது. நல்ல ஒரு டீசென்ட் லொக்காலிட்டி, 24 ஃபீட் ரோடு. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா 750 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிருக்காங்க. 1600 ஸ்கொயர் ஃபீட் பில்டப்பு. கீழே ஹாலு, மேலே ரெண்டு பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. இது வந்து இது ஒரு வீடு, இது ஒரு வீடு. பட் நீங்கள் எடுக்கிறவங்க ரெண்டுத்தையும் நான் எடுத்துக்கிறேன், கொஞ்சம் எனக்கு ஆல்ட்ரேஷன் பண்ணி தரணும்னா தாராளமாக பண்ணி தருவாங்க. பட் ஆல்ட்ரேஷன் சார்ஜஸ் வந்து தனியாக தான் வரும். ஏன்னா நீங்கள் கீழே இடிச்சிங்கன்னா பெரிய ஹால் ஆகிடும். சவுத் ஃபேஸிங் என்ட்ரன்ஸு, நல்லா பெரிய கார் பார்க் போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. இன்னும் இந்த ஏரியாவுக்கு ட்ரைனேஜ், மெட்ரோ வாட்டர்லாம் வரல, இனிமேல் தான் வரும். பெரிய கார் பார்க்கிங் பண்ணாமல் பண்ணிருக்காங்க. செட் பேக் கொஞ்சம் இடம் விட்டுருக்காங்க, சுற்றி வரலாம். பெயிண்ட் அடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். நீங்கள் ஒரு பெரிய கார், இன்னோவா கார் வந்து நிறுத்தலாம். நீங்கள் இன்னோவா கார் நிறுத்துற அளவுக்கு இடம் விட்டுருக்காங்க. நல்ல ரூஃப் ஹைட் ஏற்றி தான் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங் கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் டீக் வுட்டு டோரு. உள்ளே வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஹாலு, கிச்சன், பாத்ரூம் மட்டும்தான் கீழே. நீங்கள் எல்லாமே வேலையெல்லாம் முடிஞ்சு சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் மேலே போயிட வேண்டியதுதான். மாடி மேலே வந்துட்டு போயிட்டு தூங்குற மாதிரி தான். இந்த வால் அடிச்சிங்கன்னா இது வந்து பெரிய ஹால் ஆகிடும். ரெண்டு வீடு எடுக்க மாதிரி. ஒரு கிச்சன் மட்டும் வச்சு இன்னொன்று பெட்ரூமாகவும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். நீங்கள் மாடிஃபை பண்ணால் நீங்கள் மாடிஃபை பண்ணிக்கலாம். நல்ல கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து ஒரு பாத்ரூம் கம் டாய்லெட்டு. மேலே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஃபால் சீலிங்லாம் அவங்களே பண்ணியிருக்காங்க. கிச்சன் பார்ப்போம். கிச்சனும் நல்லா ஸ்பேசிஸாக இடம் விட்டு கட்டியிருக்காங்க. மேலே போகலாம். ஒருத்தர் ஃப்ரீயாக ஏறுற மாதிரி படிக்கட்டு பண்ணியிருக்காங்க. ஏன்னா சின்ன இடம், அதில் என்ன பில்ட் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு கரெக்டாக பண்ணியிருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா ஒரு லிவிங் ஸ்பேஸ், சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பெட்ரூம் வித்து பால்கனி இருக்குது. இதில் பால்கனி ரெண்டு இதுலையுமே அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாத்ரூம், ஒரு வாஷ் பேஷன், அதுக்கப்புறம் பாத்ரூம், டாய்லெட். இது ரோட் சைட் பால்கனி. இதில் கூட ஒரு வீடு கட்டிட்டு இருக்காங்க. ரோட் சைட் பால்கனி. இங்கே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ராசஸ் கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பெட்ரூம், இங்கே ஒரு பெட்ரூம். இதுலேயும் அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்லாப் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு காம்பாக்டான ஒரு வீடு தான். சின்னதாக ஒரு வீடு இருந்தால் போதும்னு பார்க்குறவங்க சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி.
அப்பார்ட்மெண்ட் வாங்குறதுக்கு இண்டிவிஜுவல் ஹவுஸ் வாங்கலான்ற மாதிரி ஏம் இருக்கிறவங்களுக்கு இது வந்து நீங்கள் பார்க்கலாம். மேலே ஓப்பன் டெரஸ் தான். இது வந்து ஒரு கார்டன் ஏரியா மாதிரி வச்சுருக்காங்க. கார்டன் இல்லை சிட் அவுட் ஏரியா அப்படின்னா பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இது ஒரு ரூமாக கன்வெர்ட் பண்ணாலும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். பின்பக்கம் பாருங்கள், இந்த கேப்பு லேண்டில் கொஞ்சம் கோர்ஸ் தெரியுது, அதை மேட்ச் பண்ணி தான் கட்டியிருக்காங்க. ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தா 80 லேக் கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. தேவைப்பட வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். Thank you.